வணக்கம், welcome to K L Biology NEET. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நாள் ஒரு நீட் கேள்வியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஞ்சைகளை பைகோமைசிட்டிஸ், ஆஸ்கோமைசிட்டிஸ், பெசிடியோமைசிட்டிஸ் மற்றும் டியூட்டிரோமைசிட்டிஸ் என வகைப்படுத்துவதற்கான அடிப்படை அடையாளம். ஸோ எப்படி நம்ம வந்து அதை நான்கு வகையாக பூஞ்சைகளா பிரிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழம் தரும் உடல்கள், அதாவது ஸ்போர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த பாடி பேஸ் பண்ணியா, அல்லது வாழ்விடத்தின் தன்மை அது எங்க இருக்கு அப்படின்றத பொறுத்தா, இல்ல அதோட மைசீலியத்தின் உருவியல், அதோட உருவவியல்னா மார்பாலஜி ஆஃப் மைசீலியம் இல்லையா, அது எப்படி இருக்கு அப்படின்றது, வித்து உருவாகும் முறை அப்படின்றதுமே வந்து ஸ்போர் ப்ரொடக்ஷன் தான். ஸோ எதை பேஸ் பண்ணி நம்ம பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்போர் ப்ரொடக்ஷனை வச்சு நம்ம கிளாஸிஃபை பண்ணுவோம். Of course morphology of mycelium, அது செப்டாவா, ஏ செப்டாவா, சீனோசைட்டிக்கா, அண்ட் வித்து உருவாகும்ன்றது ஸ்போர் அதே தான். ஹாபிட்டட் பார்க்கும்போது பெரும்பாலும் அவங்க எல்லாம் ஒரே மாதிரியான ஹாபிட்டட்ல தான் இருக்கிறாங்க அப்படின் போது அதை கன்சிடர் செய்யறது இல்லை கிளாசிபிகேஷனுக்கு இல்லைங்களா. அப்போ இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தான் நமக்கான சரியான பதில் இருக்கு. சி என்பது சரியான பதில். நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. And don't forget to give one like and please share with your friends. Thank